தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா கீழ நாலாந்தலை வில்லேஜில் 5 ஏக்கரில் ஒரு தோட்டம் கொண்டாந்துருக்கேன். தனி கிணறோட இருக்குது. ஒரு சூப்பர் தோட்டம், நல்ல தோட்டம், தனி கிணறு, 5 ஏக்கர் தான் இடம் வந்து பாதையோடு வந்திருக்கு. இடத்துக்கு வந்து நம்ம பாதையோடு கொண்டாந்துருக்கோம். நம்ம பைக், அந்த பைக் நிற்கல, அங்கே வரைக்கும் கார் வந்துடும். மெயின் ரோட்லேருந்து நல்லா பார்த்தா ஒரு 200 மீட்ரு தான் வரணும். 15 அடி பாதை, இடத்துக்கு வர்றதுக்கு 15 அடி பாதை. மண் பார்த்தீங்கன்னா கரிசல் மண் தான். இந்த மண் வந்து இந்த தோட்டத்து மண் வந்து கரிசல் மண் தான். ஒரு சூப்பரான லேண்டு. தென்னந்தோப்பு, எலுமிச்சை, கொய்யா என்ன வேணாலும் போடலாம். ஒரு சூப்பரான தோட்டம். மக்காச்சோளம்லாம் இதில் போட்டு எடுப்பாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாற்று போட்டிருக்காங்க, கம்மம்புல் போட்டிருக்காங்க. இந்த அதில் ஒரு தென்னந்தோப்பு இருக்குது, இந்த பக்கம் ஒரு தென்னந்தோப்பு இருக்குது. தோப்பு தென்னந்தோப்பு வச்சு விடலாம். கன்று தென்னங்கன்று வாங்கி வச்சு விட்டு சொட்டு நீரை போட்டு இப்போல்லாம் என்னெல்லாமோ வந்துருச்சு. வீட்டில் உட்காந்து செல்ஃபோன்லேயே நம்ம தட்டி விட்டுக்கலாம். ஏன்னா சொட்டு நீர் போட்டிங்கன்னா அதுவே பாஞ்சிரும். நம்ம வீட்டில் இருந்தே அதை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஃப்ரீ சர்வீஸ், தனி கிணறு, தண்ணி மேலே வரை கிடக்கு பாருங்கள். தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. மொத்தம் 5 ஏக்கரு. சுற்றி காட்டிடு. அந்த பக்கம் உழவு, சட்டி கலப்பையை வச்சு உழவு அடிச்சு போட்டிருக்காங்க. அந்த பக்கம் உழவு, இந்த உழவு, அங்கிட்டு கொஞ்சம் இடம் உழவு அடிக்காமல் இருக்குது. அதில் கொஞ்சம் நாற்று போட்டிருக்காங்க. நேரில் வாங்க, பாருங்கள். பிடிச்சதுன்னா டேரெக்டாக இடத்துக்கார்ட்டே பேசுங்க. நம்ம இடத்துக்குள்ளே லைன் எதுவுமே போகல. அந்த ஈபி லைன் இது வந்து நமக்கு சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் இழுக்குக்கு தான் இந்த லைன் வந்திருக்கு. மற்றபடி பெரிய டவர் லைன்லாம் இடத்துக்குள்ளே கிடையாது. ஒரு தனி கிணறோட 5 ஏக்கர், தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா கீழே நாலாந்தலை வில்லேஜில் அந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. ரோட்லேருந்து 200 மீட்ரு பாதை, 15 அடி பாதையோடு வந்திருக்கு. மொத்தத்தில் இந்த 5 ஏக்கருக்கு இன்னொன்று முக்கிய குறிப்பு என்னென்னா, இந்த 5 ஏக்கரில் பிரிச்சும் கொடுக்க ரெடின்ட்டாங்க. 2.5 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம். 2.5 ஏக்கர் வேணும்னா உங்களுக்கு கிணறு வந்து பங்கு கிணறு ஆயிரும், தனி கிணறு வராது. ஏன்னா இன்னொரு ஆள் 2.5 ஏக்கர் வரும்போது பாதி பாதி பங்கு கிணறு ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் அந்த 5 ஏக்கரை மொத்தமாகவே எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கிணறு உங்கள் சொந்த யூஸ் தனி கிணறு ஆயிரும். நீங்கள் 2.5 ஏக்கர் பரவாயில்ல, அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பங்கு கிணறுனாலும் எனக்கு ஒரு 2.5 ஏக்கர் வேணும்னாலும் வாங்க, வாங்கிக்கிடலாம். மொத்தத்தில் இந்த 5 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு ஏக்கர் விலை 12 லட்சம். ரேட்டு பேசலாம்.